தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். உலக மக்கள் அனைவரின் உடல் உள்ள ஆன்ம பேர்பலன்களுக்காகவும் நலன்களுக்காகவும் லூர்து அன்னை வழியாக மன்றாடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அம்மா என்றுன்னை அழைக்கையிலே ஆனந்தம் நெஞ்சிலே பிறக்குதே, அன்பா என்றுன்னை அழைக்கையிலே ஆறுதல் தஞ்சமாய் கிடைக்குதே. நலிந்தோரின் நம்பிக்கை தாயே, நலம் நாடுவோர் நங்கூரம் நீயே. மீண்டும் சொல்கிறேன், அம்மா என்றுன்னை அழைக்கையிலே ஆனந்தம் நெஞ்சிலே பிறக்குதே, அன்பாய் எம்மை அணைக்கையிலே ஆறுதல் தஞ்சமாய் கிடைக்குதே. நலிந்தோரின் நம்பிக்கை தாயே, நலம் நாடுவோர் நங்கூரம் நீயே. இந்த கவிதை வரிகள் வெறுமனே பாடல் வரிகள் அல்ல, மாறாக ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக நான் நேரடியாகவே லூர்து மாநகரில் அன்னையினுடைய அந்த திருத்தலத்தில் ஏழு நாட்கள் தங்கியிருந்து ஒவ்வொரு நாளும் அன்னையினுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற பொழுது எனக்குள் எழுந்த அந்த ஆனந்த ஆன்மீக அனுபவ உணர்வுகள் தான் இவைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அருமையானவர்களே, அன்பிற்கினியவர்களே, இனிய மரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வு வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரையும் அன்பொழுக வாழ்த்துகிறேன். மிகச் சிறப்பான விதத்திலே ஆண்டவருடைய நற்செய்தி பணியை இந்த Mariya Matha TV வழியாக உலகம் முழுவதுமே கொண்டு செல்லுகின்ற பணியை மிக ஆர்வத்தோடு ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மரியமாதா தொலைக்காட்சி உரிமையாளர் மற்றும் உழைக்கின்ற பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் உன்னுடைய பணி சிறப்பதற்கான ஜெபமிகு தோழமையையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். லூர்து மாதா என்ற ஒரு பெயரை உச்சரித்த உடனேயே இந்த உலகம் அறிந்து கொள்வது என்ன?
அன்னை மரியாள் சுகம் தருபவள், அன்னை மரியாள் நோயாளிகளுக்கு விடுதலை தருபவள், அன்னை மரியாள் நோயாளிகளுக்காக தன்னுடைய அன்பு மகனிடத்திலே பரிந்து பேசுபவள் என்றுதான் அறிந்து கொள்ளுகிறது. ஏன் இந்த சிறப்பு பெயர், எப்படி இந்த சிறப்பு பெயர் அன்னை மரியாளுக்கு கிடைத்திருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் லூர்து மாநகரில் மெசபேல் என்கிற குகைக்கு அருகில் அன்னை மரியாள் பதினான்கு வயது சிறுமியான பெர்னதத் என்பவருக்கு, அதிலும் குறிப்பாக ஆடு மேய்த்து கொண்டும் விறகுகளை பொறுக்கிக் கொண்டும் இருந்த ஆஸ்துமா நோயாளியான இந்த சிறுமிக்கு பிப்ரவரி பதினான்காம் தேதி பதினொன்றாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரை ஏறக்குறைய பதினெட்டு முறை காட்சியளித்து இறுதியாக நானே அமல உற்பவம் என்று தன்னை வெளிப்படுத்திய அந்த ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வை நினைவு கூர்ந்துதான் நம்முடைய திருஅவை அன்னையை லூர்து அன்னையாக பிரகடனப்படுத்தி இன்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது மகிழ்ச்சி. அன்பிற்கினியவர்களே, நாம் லூர்து அன்னையினுடைய திருச்சுரூபத்திலே பார்க்கின்ற அந்த ஒரு காட்சி, அன்னை மரியாள் பெர்னதத்துக்கு காட்சி கொடுக்கின்ற பொழுது எப்படி தோன்றினார்களோ அதே உருவத்தை தான் நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெண்ணிற ஆடை அணிந்து, வெண்ணிற முக்காடு போட்டு, நீல நிற இடைக்கச்சை அணிந்து, கையிலே முத்துக்களாலான திரு ஜெபமாலையை ஏந்தி கொண்டு கைகளை குவித்து ஜெபித்தவாறும் கால்களிலே காட்டு ரோஜா செடிகளை வைத்து அதன் அடிப்படையில் காட்சி கொடுத்த அந்த உருவத்தை தான் நாம் இன்று அன்னையினுடைய லூர்து அன்னையினுடைய திருச்சுரூபமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான, ஏன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் இந்த லூர்து அன்னையினுடைய திரு தலத்தினுடைய முன்பாக, அதிலும் குறிப்பாக மெசபேல் என்கிற குகைக்கு முன்பாக வழிந்து ஓடுகிற அந்த வற்றாத நீரூற்றிலிருந்து புறப்படுகிற அந்த ஒரு திருஜபமாலை பவனி, அதில் கலந்து கொள்ளுகிற பல்லாயிரக்கணக்கான மக்கள், அதிலும் குறிப்பாக கையிலே திருஜபமாலை ஏந்தி மெழுகுதிரிகளை ஏந்தி அவர்கள் அவே மரியா என்று சொல்லி ஜெபமாலை ஜெபித்து ஜெபிக்கிற பொழுது அங்கே உருவாகிற அந்த ஒரு அற்புதமான உணர்வு, அதிலும் குறிப்பாக உலகம் முழுவதிலும் இருந்து வருகிற பல்லாயிரக்கணக்கான தன்னார்வ தொண்டர்கள், அதில் இளைஞர்கள், இளம்பெண்கள், மாணவ மாணவிகள், வசதி படைத்தவர்கள், பல துறைகளில் பணியாற்றுகிறவர்கள், இவர்கள் எல்லோரும் வந்து இந்த நோயாளிகளை நாற்காலியில் வைத்து தள்ளு வண்டியிலே அந்த ஜெபமாலையில் பங்கெடுப்பதற்காக கொண்டு வருகிற பொழுது அங்கு உருவாகிற, அங்கே அனுபவிக்கின்ற அந்த ஒரு குணமளிக்கின்ற நிகழ்வு இருக்கிறதே, அது நம்மை மெய்சிலிருக்க வைக்கிறது. உலகம் முழுவதிலும் இருந்து வருகிற மக்கள் நம்பிக்கையோடு வருகிறார்கள், நலம் பெற்று செல்லுகிறார்கள் என்பதைத்தான் நானும் அந்த நிகழ்விலே ஒரு பக்தனாக, அன்னையினுடைய ஒரு மகனாக பங்கெடுத்தவன் என்ற முறையில் உணர்ந்து கொள்ளவும் முடிந்தது. அன்பிற்கினியவர்களே, புனித டொன்போஸ்கோ அழகாக சொல்லுவார், அன்னையிடம் வருபவர்கள் ஒருபோதும் வெறும் கையோடு செல்வதில்லை.
உங்களுக்கு அதிசயங்கள் வேண்டுமா, அற்புதங்கள் வேண்டுமா, அன்னையிடம் வாருங்கள் என்று சொல்லுவார். இந்த அனுபவத்தை இந்த லூர்து மாநகரிலே வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவித்து செல்வதை நானும் கண்கூடாக பார்த்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன் என்பதைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வேளையில் இந்த லூர்து அன்னையை பற்றியும் லூர்து நகரை பற்றியும் இருக்கிற ஒரு சில சுவாரஸ்யமான உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். முதலாவது சுவாரஸ்யமான உண்மை என்பது அற்புத நீரூற்று. அன்னை மரியாள் இந்த பெர்னதத் என்ற சிறுமிக்கு காட்சி கொடுக்கிற பொழுது, அதிலும் ஒன்பதாவது முறையாக காட்சி கொடுக்கிற பொழுது, அன்னை மரியாள் அந்த குழந்தையிடம், நீ வறண்டு இருக்கின்ற இந்த நிலத்தை தோண்டு கைகளால் என்று சொல்லுகிற பொழுது சுற்றி இருக்கிறவர்கள் அவளை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள். ஆனாலும் இந்த சிறுமி விடாமுயற்சியோடு தோண்டுகிற பொழுது அதிசயமாக அங்கே நீரூற்று வருவதையும், அந்த நீரூற்று இன்று ஏறக்குறைய நூற்று அறுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்தும் வற்றாத நீரூற்றாக புனித நீராக இன்று பாய்ந்து கொண்டிருப்பதும், அதில் புனித நீராடுபவர்கள் குணம் பெற்று செல்வதை பார்க்கிற பொழுது நம்முடைய உடல் புல்லரித்து நிற்கிறது, மெய்சிலிர்க்க இது வைக்கிறது. குறிப்பாக ஏழாயிரத்துக்கு மேலான புதுமைகளை இந்த திருத்தலம் பதிவு செய்திருந்தாலும் ஏறக்குறைய எண்பதுக்கு மேலான அதிசயங்களை அறிவியல் வல்லுநர்களும் விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் இது உண்மை என்று, வரலாற்று அதிசயம் என்று, அதிலும் குறிப்பாக அறிவியல் அதிசயம் என்று பதிவு செய்திருப்பது மீண்டும் நம்மை மகிழச் செய்கிறது. இரண்டாவது சுவாரஸ்யமான உண்மை என்று பார்ப்பது அங்கிருக்கக்கூடிய மெசபேல் குகை. இந்த மெசபேல் குகைக்கு நாம் நீங்கள் செல்லுகிற பொழுது அற்புதமான ஒரு உணர்வை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஆண்டினுடைய எந்த பருவத்தில் நீங்கள் சென்றாலும், எந்த காலத்தில் சென்றாலும், அந்த உள்ளே நுழைகிற பொழுது அதனுடைய தட்ப வெப்பம், அதனுடைய காலச்சூழல் எப்பொழுதுமே ஒரே சீராக இருப்பதை நம்மால் உணர முடியும். அது மட்டுமல்ல, அந்த குகைக்குள்ளாக செல்லு சென்று நாம் நிற்கிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது, அன்னையுடைய கரத்திலே நாம் தவழ்வது போன்று, அன்னையுடைய மடியில் நாம் துள்ளி குதித்து விளையாடுவது போன்ற ஒரு ஆற்றலையும் ஒரு ஆறுதலையும் ஒரு ஆனந்தத்தையும் அங்கே அனுபவிக்க முடிகிறது என்பதை நானும் அனுபவித்து பார்த்திருக்கிறேன். மூன்றாவது சுவாரஸ்யம் என்பது அன்னை காட்சி கொடுத்த இந்த சிறுமி பெர்னதத். ஏறக்குறைய இவர் வாழ்ந்தது முப்பத்தி நான்கு ஆண்டுகள். அன்னை காட்சி கொடுத்த பிறகு வாழ்ந்தது இருபது ஆண்டுகள் மட்டும்தான். அந்த இருபது ஆண்டுகளும் காசா என்கிற நோயினால் அவதிப்பட்டு துறவு மடத்தில் ஒரு அருட்சகோதரியாக வாழ்ந்தாலும், அவள் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை அனுபவித்தாலும் அவள் கடவுளுடைய மாட்சியை பறைசாற்றியதால், அன்னைக்கு மகிமை செலுத்தியதால் இன்று அவருடைய உடல் அழியாமல் இருப்பதற்கான வரத்தை கடவுள் அவருக்கு கொடுத்திருக்கிறார் என்பது இன்று அவர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டிருப்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மேலான சுவாரஸ்யமான ஒரு செய்தியாக இருக்கிறது. நான்காவது சுவாரஸ்யம் என்பது, அந்த பிரான்ஸ் நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையை நாம் கணக்கிடும் பொழுது கூட இந்த லூர்து நகரம் என்கிற ஒரு சிறிய கிராமத்திற்கு இந்த அன்னையினுடைய திருத்தலத்தை தரிசிக்க வருகிறவருடைய மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கை பல மடங்கு அதிகமாக இருக்கிறது என்பதை எல்லோரும் சொல்லி மகிழ்வதை நாம் கேட்கிற பொழுது, அறிந்து கொள்ளுகிற பொழுது உண்மையிலேயே கடவுளுடைய மேலான அதிசய கைவன்மை எப்படி செயலாற்றுகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க அது உதவுகிறது. இந்த வேளையில் இந்த லூர்து அன்னை பெர்னதத் அம்மாவுக்கு காட்சி கொடுத்து சொன்ன மூன்று செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். முதல் செய்தி, நம்பிக்கையோடு இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்று சொல்வது. ஒருவேளை இந்த உலகம் நாம் எதிர்பார்க்கிற எல்லாவற்றிலுமே ஏமாற்றத்தை தரலாம். ஆனாலும் நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் அன்போடும் ஆண்டவரை பற்றி கொண்டு இந்த அன்னை வழியாக ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக நாம் எதிர்பார்ப்பது கிடைக்கும், இந்த மண்ணுலகில் நமக்கு மீட்பு கிடைக்கும் என்பதை சொல்லுகிறார். அதிலும் குறிப்பாக உங்களுக்காக ஜெபியுங்கள், உங்கள் உறவுகளுக்காக ஜெபியுங்கள், உலக மக்களுடைய அமைதிக்காக ஜெபியுங்கள் என்று சொன்ன அன்னை மரியாள் மிகவும் குறிப்பாக குருக்களின் துறவரத்தாருடைய புனிதத்தன்மைக்காக நீங்கள் இடைவிடாது தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்கிற அன்பு கட்டளையை நமக்கு தந்திருக்கிறார். இரண்டாவது செய்தியாக நாம் பார்ப்பது ஒப்புரவும் மனமாற்றமும். ஆண்டவர் இயேசுவுடைய இதயம் இன்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது நமது பாவ நிலைகளால், தீமைகளால், அநீதிகளால், சுயநல உணர்வுகளால். எனவே காயப்பட்ட இயேசுவுடைய திரு இதயத்தை நாம் மீண்டும் அன்பால் நிரப்பதற்கு நிரப்புவதற்கும் நாம் ஒப்புரவின் வழியாக மனம் மாற்றம் பெற்று இயேசுவிடத்திலே திரும்பி வர வேண்டும் என்ற அழைப்பினை இந்த லூர்து அன்னை நமக்கு முன்வைக்கிறார். மூன்றாவதாக பார்க்கிற பொழுது எதிர்நோக்கு என்பது ஏமாற்றம் தராது என்பதை இந்த அன்னை அப்பொழுதே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இந்த உலகம் பார்ப்பது எல்லாமே துண்டாடப்பட்டிருக்கிறது, உறவுகள் சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகை மீட்டெடுப்பதற்கு நாம் நிச்சயமாக எதிர்நோக்கோடு புதிய புதிய தொடக்கத்தை, புதிய புதிய முயற்சிகளை, புதிய புதிய முன்னெடுப்புகளை மேற்கொள்வதன் மூலமாக தான் நாம் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த அன்னை நமக்கு கற்றுத்தருகிறாள். எனவே இவற்றை மனதில் சுமந்து இந்த அன்னை வழியாக ஆண்டவருடைய கரம் பற்றி பிடிப்போம். அன்னையிடம் வாருங்கள், அருளாசிரியரை பெற்றுச் செல்லுங்கள். ஆமீன்.